Rolling sir.
வணக்கம் சுவாமி.
வணக்கம் சார்.
அஹ், நம்முடைய அற்புத ஆலயத்தின் நான் உங்களை பேட்டி காண வந்திருக்கிறேன். நீங்கள் இந்த சன் ஆஃப் காளிங்கராய திரைப்படத்திற்கான ஒரு இசை நிகழ்வுக்காக வந்திருக்கீங்க.
ம்.
இப்போ ஆன்மீகத்தில் இப்போ எங்களுக்கு என்ன செய்தி சொல்ல வரீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு அற்புத ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த ஒரு நமஸ்காரங்களை தெரிவித்துக்கொண்டு அற்புத ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களுடைய பங்களிப்பை சிறந்து போற்றுவோம். ஆலயங்களை பற்றியும் உங்கள் மகாலட்சுமி கோயிலை பற்றியும் சுவாமிகளோட மகாத்மியத்தை பற்றி சொல்லுங்க.
வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். ஆலயம் அற்புதம் என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய அருளும் மகாலட்சுமி சுவாமியுடைய ஆசீர்வாதமும் என்ன உறுதியாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். இப்பொழுது என்னுடைய வருகை சன் ஆஃப் காளிங்கராயன் என்ற திரைப்படம் ஒரு ஒரு வருடங்களுக்கு முன்னாடி இதை வந்து சாமியிடம் ஆசி பெற்று பாரதி மோகன் அவர்கள் நீண்ட நாள் நிறையா படங்களெல்லாம் பண்ணி திரை உலகத்துக்கு சிறப்பாக செய்திருக்கிறார். இருந்த போதிலும் இந்த சன் ஆஃப் காளிங்கராயன் என்ற திரைப்படம் எடுத்து அது எல்லாத்தினாலையும் வந்து இந்த ஒரு சிலர் தான் ஒன்றை செய்ய முடியும், எல்லாரும் இதை செய்யவிட முடியாது. இந்த காளிங்கராயன் என்பது மிகப்பெரிய வரலாற்று சுவடியான படம். அது அந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் கிளைமேக்ஸ் டைம் நின்று போனதுனால முடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி சாமி கிட்ட வந்து சந்திக்கிறாரு. சாமி உடனே அவருக்கு ஆசிரமம் பண்ணி சென்னிமலையில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி அது மிக விமர்சையாக அந்த ஷூட்டிங் ஒரு இருபத்தஞ்சு நாள் அது நடைபெற்று இன்று சென்னையில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இசை டெய்லர்
இசை ட்ரெய்லர்.
ம்.
இன்னி வெளியீட்டு விழா நடக்குது இன்னைக்கு. அதற்காக சாமி பிளஸிங்காக வந்து பிளஸ் பண்ண வந்திருக்கேன். இந்த படம் வர வரலாற்று சுவடி மட்டும் இல்லாமல் இந்த படம் உலகெங்கும் திரையிட வேண்டும், எல்லா பக்கம் இது பரவும் என்ற நம்பிக்கையோடு இந்த படத்தை எடுத்த பாரதி மோகன் அவர்கள், அவர் சுற்று அவர் உதவி புரிந்தவர்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய அருளும் ஆசீர்வாதமும் என்று உரித்தாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்க சக்தியும், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ்.
Okay, super.